சென்னையில் மகேந்திரா நிறுவனத்தின் புதிய ரக வகை மின்சாரத்தில் இயங்கக்கூடிய கார் பெட்ரோல் டீசல் வாகனத்தின்அறிமுக விழா நடந்தது. புதிய ரக வகையான XEV 9X மற்றும் XUV 7XO என்ற புதிய ரக வாகனத்தை வாடிக்கையாளர்களுக்கு அறிமுகப்படுத்தியது மகேந்திரா நிறுவனம். இந்தியாவின் முன்னணி கார் தயாரிப்பு நிறுவனங்களில் ஒன்றான மகேந்திரா நிறுவனம் பல்வேறு வகையான கார்களை தொடர்ந்து தயாரித்து தனது வாடிக்கையாளர்களுக்கு வழங்கி வருகின்றது.
எல்லாருக்கும் வணக்கம். வந்திருக்கிற ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாருக்குமே வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம மஹிந்திராவோட ரெண்டு இவி கார்ஸோடைய கிராண்ட் லான்ச்சில் இருக்கோம், and XEV 9S and XUV 7XO. Very happy to be a part of this launch. And உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருக்கா?
கார் ஓட்டுறப்ப எவ்வளோ சேஃப்டியாக?
கார் ஓட்டுறப்ப சேஃப்டின்றது ரொம்ப முக்கியம். அண்ட் நம்ம மஹேந்திரா வந்துட்டு ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் வேறு வாங்கியிருக்காங்க சேஃப்டியில். அண்ட் நிறைய நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. எல்லாமே அவங்க ப்ரெசன்டேஷன் போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறப்போ அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது. நம்மளுக்கே மஹேந்திரா பற்றி ரொம்ப நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். என்னோட ஃப்ரெண்ட்ஸே எத்தனையோ லாயல் கஸ்டமர்ஸ் இருக்காங்க மஹேந்திராவுக்கு. அண்ட் ஆல் ஓவர் இந்தியா மஹேந்திராவுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. அண்ட் நான் ஒரு ஜென்சி. ரீசெண்டாக அவங்க வெளியிட்டிருந்த BE 6-ஐ பார்த்து, ச்சே, இதுதான்டா ஜென்சி கார் அப்படின்ட்டு ஒரு நெக்ஸ்ட் ஜென் கார் மாதிரி இருந்தது. So yeah.
Upcoming project?
Upcoming projects எல்லாமே போயிட்டுருக்கு. ஒரு நடுவில் ஒரு சின்ன பிரேக் எடுத்திருந்தேன் என்னோடய ஸ்டடீஸ் காரணமாக. ஸோ அப்படியே அப்படியே இனிமேல் ஸ்டார்ட் ஆகும்.